குரு மரபுகளின் கீழ் நான் பெற்ற அனுபவங்களை நான் பல ஆண்டுகளாக என்னுடைய மாணவர்களுக்கு கற்பித்து கண்டறிந்த உண்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முழுமை நல வாழ்வு என்பது என்னை பொறுத்தவரை ஆரோக்கியமான உயிர் துடிப்பு மிக்க உடல், நிறைவான அமைதியான மனம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் என்னை பொறுத்த அளவில் முழுமையான வாழ்வு என்பது. நம்மிடம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், எது இல்லாமலும் இருக்கலாம். அதிகாரம், செல்வம், புகழ், பொருட்கள், புலனின்பங்கள் கூடலாம் குறையலாம். ஆனால் இந்த மூன்று இல்லாமல் நம்முடைய வாழ்வு முழுமையடையாது என்பது என்னுடைய உறுதியான முடிவு. நண்பர்களே, இந்த மூன்று இலக்குகளையும் அடைவதற்கான சாத்தியமான அனைத்து வழிகளையும் இந்த பயிற்சி தொடரில் நாம் தினந்தோறும் Oscar TV மூலமாக கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதலில் இதற்கான தேவைகள் என்ன, இந்த முழுமையான வாழ்க்கையை அடைவதற்கு தடையாக இருக்கின்ற அம்சங்கள் என்ன, இவற்றை கொஞ்சம் விரிவாக பார்த்து விட்டோம் என்றால் நாம் அடுத்தடுத்து பயிற்சி வகுப்புகளுக்குள் செல்வதற்கு உதவியாக இருக்கும். நண்பர்களே, உங்களுடைய இரண்டு பிரிவாக, பெரும் பிரிவாக இதை நாம் பிரித்து கொள்ள முடியும். ஒன்று, நம்முடைய மரபணு. இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கை முறை. இந்த இரண்டு விஷயங்களையும் இந்த இரண்டு தலைப்பின் கீழ் நாம் சற்று பார்க்க இருக்கிறோம். மரபணு என்பது சாதாரணமாக நாம் எல்லோரும் அறிந்த ஒரு உண்மைதான். ஆனால் அதை நாம் கூர்ந்து கவனித்திருக்க மாட்டோம். உதாரணமாக, நம்முடைய நிறத்தையோ, தோலின் நிறத்தையோ, நம்முடைய உயரத்தையோ நம்மால் மாற்ற முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இப்போ நாம் ஒரு 30 வயது 40 வயதில் இருக்கோம். இப்போ நாம் நினைச்சா நம்முடைய தோலின் நிறத்தை மாற்ற முடியுமா? இன்னும் ஒரு அடி வளர்ந்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்மளால் வளர முடியுமா? நிச்சயமாக முடியாது. அது போலத்தான் நண்பர்களே, நம்முடைய மன அமைப்பு, நமக்கு வரப்போகின்ற அல்லது இதுவரை வந்த வியாதிகள், நாம் தொழில் சார்ந்து எடுக்கின்ற முடிவுகள், நம்முடைய நண்பர்களை நாம் தெரிவு செய்வது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு புரிந்து கொள்ளலுக்காக சொல்கிறேன், 50% மேல் இன்று நீங்கள் இருக்கின்ற நிலைக்கு காரணம் உங்களுடைய மரபணு தான், உங்களுடைய பாரம்பரியம்தான், உங்களுடைய முன்னோர்களிடமிருந்து நீங்கள் படிப்படியாக பெற்று வந்த அந்த தன்மை தான் இன்று நீங்கள் இருக்கின்ற நிலைக்கு காரணம். எப்படி உங்களுடைய நிறத்தையும் உயரத்தையும் மாற்ற முடியாதோ அது போலத்தான் எல்லா விஷயங்களும். கிட்டத்தட்ட நான் ஒரு புரிதலுக்காக இந்த எண்ணை சொல்கிறேன், நீங்கள் அதை யோசித்து பார்க்கலாம். 50% உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பது மரபணு தான். இது தொடர்பாக நெடுங்காலமாக விவாதங்கள் உலகம் முழுவதும் நடந்துக்கிட்டே இருக்கு. ஒருவன் பிறப்பினால் தன்னுடைய பெற்றோர்களிடம் முன்னோர்களிடமிருந்து பெற்று வந்த அறிவினால் அவன் ஆளப்படுகிறானா, இல்லை அவன் வளரும் சூழ்நிலை, அவனுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் அவனுள் மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா? இதை நேச்சர் வர்சஸ் நர்ச்சர் என்று சொல்வார்கள்.
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு. இது நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏராளமான கண்டடைதல்களை நீங்கள் அடைவீங்க. மேலும் இப்போ நம்ம இந்த பயிற்சி தொடர் முழுவதும் நாம் பார்க்க இருப்பது, நான் ஆரம்பத்திலேயே சொன்ன இந்த நிகழ்ச்சியுடைய தலைப்பு மரபார்ந்த யோகமும் முழுமை நல வாழ்க்கைக்கு மரபார்ந்த யோகமும் நவீன கண்டடைதல்களும், இந்த இரண்டும் தான். எப்படி இந்த பாரத பெருநிலத்தின் ரிஷிகள், வேதகால ரிஷிகள் தொட்டு ஆதிசங்கரர், புத்த பெருமான், மகாவீரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், ரமண மகரிஷி, நம்ம tamil மண்ணினோட பெருஞ்சித்தர் மரபு, ஏராளமான ஞானியர்களுடைய அறிவார்ந்த கண்டடைதல்கள் இருக்கிறதோ அதே அளவு நவீன விஞ்ஞானத்தின் பங்களிப்பு முக்கியமானது. நவீன விஞ்ஞானம் பலவிதமான ஆய்வுகளுக்கு பின் இந்த மரபணுவின் தாக்கம் உங்களுடைய மனதின் மேல், உங்களுடைய முடிவுகளின் மேல், உங்கள் உடல் நலத்தின் மேல், இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பின்பு உங்களுக்கு என்ன உடல் நல சிக்கல் வர வாய்ப்பிருக்கிறது என்பது இப்பொழுதே முடிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட இலக்கை நோக்கித்தான் நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். நாம் நம்பிக்கொள்ளலாம், இன்றைய நாளை, இன்றைய தினத்தை நான் முடிவு செய்கிறேன், இன்று நான் செய்யும் வேலை நான் தேர்வு செய்தது, இன்று எனக்கு பிடித்தமான உணவு நான் தெரிவு செய்தது. அப்படி அல்ல நண்பர்களே, நீங்கள் அதை யோசித்து பார்க்கலாம். நான் சொல்வதை நீங்கள் முற்றிலுமாக ஏற்க வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் அது குறித்து நீங்கள் யோசிக்கலாம். இரட்டையர்களை, ஒரே ஒரு தாய் வயிற்றில் பிறந்த இரட்டை குழந்தைகளை ஒருவரை ஒரு இந்தியாவில் ஒரு கிராமத்தில், ஒரு பின்தங்கிய கிராமத்திலும், இன்னொரு குழந்தை பிறந்த சில மாதங்களிலேயே ஒரு ஐரோப்பிய நாட்டின் பெருஞ்செல்வந்தர் குடும்பத்துக்கு தத்து கொடுக்கப்பட்டது. அந்த இரண்டு குழந்தைகளுடைய முழுமையான வாழ்க்கை அணுகுமுறை, அவர்களுடைய சூழ்நிலைகளுக்கான எதிர்பாடுகளை பற்றி பெரிய ஆய்வுகள் நடந்திருக்கிறது. இங்கே இந்தியாவில் இருக்கிற குழந்தை பேசுகிற மொழி வேறு, உணவு பழக்கம் வேறு, மேலோட்டமான ஒரு உலகத்தோடு மக்களோடு புழங்குகிற அம்சங்கள் வேறு. ஆனால் இரண்டு குழந்தைகளுடைய பிஹேவியர்ஸ், ஒரு சூழ்நிலைக்கு எவ்வாறு அவர்கள் எதிர்வினை ஆற்றுவார்கள் என்பது கிட்டத்தட்ட ஒன்றாக இருந்திருக்கிறது. அதை நீங்கள் யோசித்து பார்க்கலாம். உங்கள் மரபணு அதை தீர்மானிக்குது, உங்களுடைய நோய்கள் அது தீர்மானிக்குது, உங்களோட வெற்றிகள் அது தீர்மானிக்குது, உங்களுடைய மன நிறைவு அது தீர்மானிக்குது. நீங்கள் நம்ம எப்போவுமே உடல்நல சிக்கல்களை குறித்து நிறைய பேசுவோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட போனால் அவர் முதல் கேள்வி ஒரு சர்க்கரை வியாதியோ அல்லது வேறு ஏதாவது பெரிய சிக்கல்களோ, எந்த சிக்கலாக போனாலும் போனால் முதல் கேள்வி உங்கள் வீட்டில் வேற யாருக்காவது அது இருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்பார். அது ஏன் கேட்குறாங்க? அதை நீங்கள் யோசித்து பார்க்கலாம்.
நான் இந்த பயிற்சி தொடரில் இந்த மரபார்ந்த யோகங்கள் மூலமாகவும் பல்வேறு நுட்பங்கள் மூலமாகவும் மரபா நமக்கு நம்ம பரிணாமத்தில் நம்ம முன்னோர்களிடமிருந்து வந்த நல்ல விஷயங்களை தக்க வச்சுக்கிறதும், தேவையில்லாத எதிர்மறையான நமக்கு துன்பம் தரக்கூடிய அம்சங்களை எப்படி நீக்கி வெற்றி அடைகிறது என்பதை பற்றியும் விரிவாக இந்த பயிற்சி தொடர் முழுவதும் ஒவ்வொரு நாளும் பார்க்க இருக்கிறோம். இரண்டாவது, நான் சொன்னேன், இரண்டு முக்கியமான அம்சங்கள் இருந்தால் மட்டும்தான் முழுமையான நல்வாழ்க்கை நமக்கு சாத்தியம் என்று நான் சொன்னேன். ஒன்று மரபணு, அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துருக்கோம், அது ஒரு பெரிய தலைப்பு, நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். இரண்டாவதாக வாழ்க்கை முறை. வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் என்று நான் சொல்லும் பொழுது ஒரு 3-4 விஷயங்களை உத்தேசிக்கிறேன் நண்பர்களே. உணவு, உடற்பயிற்சி, உங்களுடைய மனம், மரபணு நம்மீது செலுத்தும் தாக்கத்தை பார்த்துட்டு இருந்தோம். பொதுவாக என்னுடைய வகுப்புகளில் இந்த மரபணுவை சார்ந்து நமக்கு வரும் ஆளுமை சிக்கல்களை, உடல்நல சிக்கல்களை எவ்வாறு எதிர்கொண்டு வெற்றியடைவது என்பதை பற்றி சில மணி நேர விளக்கங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். இன்றைய இந்த தொலைக்காட்சி தொடரை பொறுத்த அளவில் நம்ம இருவருடைய நேரமும் மிக முக்கியமானது. இது ஒரு அறிமுகமாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்படி யோசித்து பார்க்கலாம். ஒரே அம்மா அப்பா வயிற்றுல பிறந்து ஒரே உணவை 30 வருடம் 40 வருடம் ஒரே வீட்டில் சாப்பிட்ற அண்ணன் தம்பி, ஒருத்தர் ரொம்ப குண்டாக இருப்பார், அவருக்கு சக்கரை வியாதி இருக்கும், மூட்டு வலி எல்லாம் இருக்கும். அதே வீடு, அதே உணவு, அதே சூழ்நிலை, ஒரே வேலை கூட செய்வாங்க, ஒரே தொழிலை 2 பேரும் பார்த்துக்குவாங்க. இன்னொருத்தர் ரொம்ப ஒல்லியாக எந்த வியாதி இல்லாமல் ரொம்ப நல்லா இருப்பார். இதை எது தீர்மானிக்குது? யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய மரபணு, இவர் ஒரு முன்னோர்கிட்ட இருந்து அந்த மரபணு எடுத்திருப்பார், அண்ணன் ஒருத்தர்கிட்ட இருந்தும் தம்பி இன்னொருத்தர்கிட்ட இருந்து எடுத்திருப்பார். சாதாரணமாக நம்ம வீட்டில் பேசும் பொழுதே சொல்லுவோம், இவருக்கு வந்து தாத்தா மாதிரியே அடிக்கடி கோபம் வந்துடுது, இவங்களுக்கு பாட்டி மாதிரி நிறைய சுருட்ட முடி, அந்த மாதிரி ஒரு முன்னோர்களை சொல்லி சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ எந்த முன்னோருடைய எந்த மரபணு காம்பினேஷனை நம்ம எடுத்துகிட்டு வர்றோங்கிறத பொறுத்து நம்முடைய இன்றைய வாழ்க்கை இருக்குது. நம்ம அடுத்தது போயிடுவோம். மரபார்ந்த யோகமும் நவீன கண்டடைதல்கள் மூலமாக எப்படி நம்ம ஒரு முழுமையான நல்வாழ்க்கைக்கு போகிறதுங்கிறத தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு மரபணு பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவதாக வாழ்க்கை முறை. வாழ்க்கை முறை என்பதை ஒரு 4 பிரிவுகளாக நான் பார்க்குறேன். ஒன்று நம்முடைய உணவு, இரண்டாவது மனம், மூன்றாவதாக உடற்பயிற்சி, நாலாவதாக இதர அனைத்தும். நம்ம ஒரு நாளில் என்னென்னவெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாமே நம்முடைய வாழ்க்கை முறை தான், நம்முடைய லைஃப் ஸ்டைல் தான். இப்போ உதாரணமாக நம்ம பிறந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தினந்தோறும் சாப்பிட்ருக்கோம். பிறக்கும் பொழுது சராசரியாக 3 கிலோ எடை இருந்தோம். இப்போ 50, 60, 70, 80, 90, 100 கிலோ எடை வரைக்கும் இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 3 கிலோ இன்னைக்கு 60, 70 கிலோ ஆயிருக்கு. 20, 30 மடங்கு அதிகரிச்சிருக்கு. எதன் மூலம்? நம்முடைய உணவு தான் இந்த உடலாக மாறி இருக்கு. உணவினுடைய தன்மை இந்த உடல்ல இருக்குமா இருக்காதா? பிறந்ததிலிருந்து சாப்பிட்றோம், தினந்தோறும் சாப்பிட்றோம், 3 வேளை சாப்பிட்றோம். ஆனால் அந்த உணவை பற்றி நமக்கு முழுமையாக தெரியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. தெரியும், நிறைய தெரியும், எதுவும் தெரியல அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த உணவு சார்ந்த புரிதல்களில் நிறைய விடுபடல்கள் இருக்கு நண்பர்களே. உணவை பற்றி நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ளாவிடில் உங்களுக்கு உடல் நலமோ மன அமைதியோ ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையோ ஒருபோதும் அமையாது. சில விஷயங்களை நம்ம யோசிச்சு பார்ப்போம். கண்ணுக்கு என்ன சாப்பிட்டா நல்லது அப்படின்னு கேட்ட உடனே உங்கள் மனசில் என்ன உணவு வருது? இது சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது. நண்பர்களே, உறுதியாக உங்களில் 10ல் 9 பேர் கேரட்டை நினச்சிருப்பீங்க. ஏன் கேரட் நல்லது? அதில் வைட்டமின் ஏ இருக்குன்னு நீங்கள் உங்களுக்கு எப்படியோ ஏதோ புத்தகத்தில் படித்தோ டாக்டர் சொல்லியோ யாரோ சொல்லியோ நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. நண்பர்களே, உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம், நீங்கள் அதை சரிபார்த்து கொள்ளலாம். கேரட்டில் இருப்பது வைட்டமின் ஏ அல்ல. வைட்டமின் ஏ என்பதே ஒரு பிராட் டேம், அதில் நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. குறிப்பாக எது கண்களுக்கு நல்லதுன்னு ஆய்வுகள் சொல்லுதுன்னா வைட்டமின் ஏல இருக்கிற ரெட்டினால் அப்படிங்கிற, அதாவது ரெட்டினா, நம்முடைய கண்ணுக்கு நலன் தர்ற ரெட்டினால் தான் வைட்டமின் ஏல இருக்கிற முக்கியமான ஒரு காம்பவுண்ட், முக்கியமான ஒரு அங்கம். கேரட்டில் இருக்கிறது பீட்டா கரோட்டின், அது வைட்டமின் ஏ அல்ல. ஒன்று. இரண்டாவது, அந்த பீட்டா கரோட்டினை வைட்டமின் ஏவா உங்கள் உடல் தான் மாற்றணும். அப்படி உங்கள் உடல் உண்டு ஜீரணித்து பீட்டா கரோட்டின் வைட்டமின் ஏவா மாறுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை நண்பர்களே. நீங்கள் கேரட்டோட சேர்த்து நல்ல தரமான கொழுப்பு சாப்பிடணும். ஃபேட் சால்யூபிள், அது வந்து கொழுப்போடு சேர்த்து கேரட் எடுத்தால் மட்டும்தான் பீட்டா கரோட்டின் வைட்டமின் ஏயா மாறும். அது மட்டும் இல்லை, இன்னும் சில மினரல்கள் இருக்கணும். உங்களுக்கு உடம்புல சில வியாதி, தைராய்டு, அல்சர், இந்த மாதிரி ஒரு 7, 8, 10 வியாதிகள் உங்களுக்கு இருக்கக்கூடாது. மட்டும் அல்ல, எல்லாருக்கும் நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் பாருங்கள். இப்போ நம்ம 10 பேர் இருக்கோம்னா உங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேர் 100 கிராம் கேரட் சாப்பிட்டா 5 பேரோட உடம்பும் ஒரே மாதிரி அந்த பீட்டா கரோட்டினை ரெட்டினாலாக கன்வெர்ட் பண்ணாது.
மட்டுமல்ல, டெக்னிக்கலி அதில் பீட்டா கரோட்டின் இருந்தாலும் பயோ அவைலபிலிட்டி என்று நவீன மருத்துவம் சொல்லுது. நீங்கள் அதை தேடி படித்து பார்க்கலாம், விவரம் தெரிந்த மருத்துவர்களிடம் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அத்தனை பீட்டா கரோட்டினும் வைட்டமின் ஏவாக மாறாது. உங்களுக்கு எல்லாரும் கண்ணுக்கு எது நல்லதுன்னா கேரட்னு சொல்கிறீங்க, ஆனால் அதை பற்றி நமக்கு முழுமையாக தெரியாதுங்க. அதே மாதிரி எதில் இரும்பு சத்து அதிகம்? இந்த கேள்வி எழுந்த உடனே உங்களுக்கு முதல்ல வர்றது பேரிச்சம்பழம். நண்பர்களே மன்னிக்கவும், அதுவும் உங்களோட தவறான புரிதல் தான். பேரிச்சம்பழத்திலையும் சிறிது இரும்பு சத்து இருக்குது, ஆனால் அது முழுமையான பார்வை அல்ல. உங்களுடைய ஒரு நாளைய தேவையை ஒருபோதும் நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு அடைய முடியாது. கிலோ கணக்கில் சாப்பிட்டா கூட உங்களுக்கு அடையாது. ஆனால் நீங்கள் கிலோ கணக்கில் சாப்பிட்டீங்கன்னா வேறு ஏராளமாக அவ்வளோ இனிப்பு சாப்பிட்டா உடம்பு அவ்வளோதான் தாங்காது. அப்போ இது ஒரு பிழையான புரிதல். இது போல் நான் ஒரு 100 விஷயங்களை உங்களுக்கு தொட்டு காட்ட முடியும். இன்னும் நிறையா இருக்குது. நமக்கெல்லாம் இந்த வாட்ஸ்அப் ஃபார்வேர்டுகள் மூலமாகவும் எங்கேயோ யாரோ எப்போவோ மனம் போன போக்கில் சொன்ன ஒன்றை வந்து நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குறைவான புரிதலை வச்சுட்டு நம்ம ஒருபோதும் ஆரோக்கியத்தை மன நிம்மதியை அடையவே முடியாது நண்பர்களே. இரவு கீரை சாப்பிடக்கூடாது. யார் என்னைக்கு எதுக்காக சொன்னாங்க, அதோட அறிவியல் பின்னணி என்ன, இன்று அது பொருந்துமா? இன்னைக்கு இரவில் பீஸா சாப்பிட்லாம், பர்கர் சாப்பிட்லாம், கோழி சாப்பிட்லாம், என்ன கேக் சாப்பிட்லாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், பாப்கார்ன் சாப்பிட்லாம், ஆனால் கீரை மட்டும் சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது? அதற்கான விளக்கங்கள் இருக்குது. ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலை சொல்லப்பட்டது, அது இன்று பொருந்தாது. அப்படி நிறையா நம்ம சொல்லிக்கிட்டே போக முடியும். நம்ம 3 வேளையும் சாப்பிட்றோம், பிறந்ததிலிருந்து சாப்பிட்றோம், ஆனால் அந்த உணவுல அவ்வளவு குழப்பங்கள் இருக்குது. இன்னும் நிறைய உணவு சார்ந்த குழப்பங்கள். காலையில் ராஜா மாதிரி சாப்பிட்ணும், மத்தியானம் மந்திரி மாதிரி சாப்பிட்ணும், இரவில் வந்து பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிட்ணும், ஆரோக்கியத்துக்கான ரகசியம், இதெல்லாம் அடிப்படையே இல்லாத நம்பிக்கைகள். இது போல் அப்புறம் பழையத்தை சோறு சாப்பிட்டா எல்லாம் சரியாயிரும், இந்த மாதிரி ஒரு சொல்ல தொடங்கினா, நான் ஒரு வகுப்பெடுக்க போயிருந்தேன், அந்த ஒரு 10 பேர் இருந்தாங்க. உங்களுக்கு தெரிந்த உடல் நல குறிப்புகளை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டேன். நண்பர்களே, 196 ஹெல்த் டிப்ஸ் சொன்னாங்க. விரல் விட்டு எண்ணி குறிச்ச 196 ஹெல்த் டிப்ஸ் சொன்னாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த வகுப்புக்கு வந்திருந்த 10 பேருக்கும் தலா 3லிருந்து 5 வியாதிகள் இருந்துச்சு. உடல் முழுவதும் வியாதிகளோட தான் வகுப்புக்கு வந்தாங்க. ஆனால் நூற்றுக்கணக்கான ஆரோக்கிய குறிப்புகள், ஹெல்த் டிப்ஸ் தெரியும். அந்த இரண்டுக்கு இருக்கிற ஒரு இடைவெளியை தான் நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். நிறையா ஹெல்த் டிப்ஸ் தெரியும் நமக்கு. எது எது சாப்பிட்டா நல்லது, எதை எப்போ சாப்பிடணும்னு மேலோட்டமாக தான் நமக்கு தெரியும். அதை பற்றிய முழுமையான மரபார்ந்த பார்வையோடு அறிவியல் பின்னணி கொண்டு நம்ம இந்த பயிற்சி தொடரில் பார்க்க இருக்கிறோம். உணவு, அடுத்ததாக மனம். நண்பர்களே, உங்களுடைய மனதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுடைய மனதினுடைய இயல்பு, அந்த மனதை கையாளுற தன்மை, அது மட்டும் உங்களுக்கு புரிஞ்சால் போதும். நீங்கள் என்ன டயட் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எக்ஸசைஸே பண்ண வேண்டியதில்லை, யோகா பண்ண வேண்டாம். ஆனால் உங்கள் மனதை உங்களுக்கு புரியணும், உங்களுடைய மனதை உங்களுக்கு கையாள தெரியணும். வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்லுவாங்க, உயிரும் மனமும் இல்லாத மனிதனே இல்லை, உயிரையும் மனதையும் புரிந்து கொண்ட மனிதனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க வேதாத்ரி மகரிஷி அவர்கள். இந்த மனதனுடைய இயல்புகள் என்ன? நமக்கு வர்ற இன்பமும் துன்பம் இரண்டிற்குமான விளை நிலம் மனம்தான். இந்த மனதை நாம் சரியாக கையாள கற்றுக்கொண்டால் மனதை நம்முடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு, நீங்கள் ஒரு வெற்றிகரமாக மனிதனாக திகழ்வதற்கு எவ்வாறு மனதை பயன்படுத்துவது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்கு பெரிய உதவியாக, வாய்ப்பாக அமையும். மனதிலையும் நமக்கு நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ், தவறான புரிதல்கள் மனதை பற்றியும் நம்ம நிறைய வச்சுருக்கோம். அதை எப்படி களைவது, அந்த மனதை எப்படி பிராணாயாம பயிற்சிகள், ஆசன யோகாசன பயிற்சிகள், தியான பயிற்சிகள் மூலமாக மனதை உங்களுடைய வாழ்க்கை வெற்றிக்கு எவ்வாறு பயன்படுத்துவதுங்கிறதையும் இந்த பயிற்சி தொடரில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். மூன்றாவதாக உடற்பயிற்சி. நண்பர்களே, நான் ஒரு யோகா ஆசிரியராக இருந்தாலும், யோக பயிற்சிகளை இந்த பயிற்சி தொடரில் நாம் கற்றுக்கொள்ள இருந்தாலும், நான் அதே அளவிற்கு நவீன கண்டடைதல்கள், நவீன விஞ்ஞானம் சொல்கின்ற மற்ற பயிற்சிகளும் நான் முக்கியம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நல்ல வெயிட் லிஃப்டிங் பண்ணலாம், running okay, trekking okay, cycling okay, நல்ல டீப் மெடிடேஷன் மட்டுமே கூட போதுமானது. உங்களோட அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிரும். இதில் எது வேணாலும் செய்யலாம். ஆனால் நண்பர்களே, அதை முறையான ஆசிரியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டு முறையான வழிகாட்டுதலோடு அறிவியலுக்கு புறம்பில்லாமல் நாம் செய்யணும். இப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடைப்பயிற்சி ஜிம் அப்படின்னு போனாலே அதுலேயும் நிறையா மிஸ்கன்செப்ஷன் ஆயிரும். மஞ்சக்கரு சாப்பிடக்கூடாது, நல்லா மசில் ஃபார்ம் ஆகிறதுக்காக ஸ்டிராய்ட்ஸ் எடுத்துக்கிறது, அப்புறம் எக்ஸசிவான பயிற்சிகள் போகிறது, அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொன்றிலும் முறை இருக்குது. இப்போ ரன்னிங், வாக்கிங் கிட்டத்தட்ட எல்லாருமே போகிறாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து நான் பள்ளி மைதானங்களில் பார்க்குறேன், 20 ஆண்டுக்கு முன்னால் இருந்ததை விட 10 ஆண்டுக்கு முன்னால் 10 மடங்கு அதிகரிச்சுது வாக்கிங் போகிறவங்க. இந்த 10 ஆண்டுகளில் 100 மடங்கு வாக்கிங் போகிற. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் தாத்தா வாக்கிங் போயிருப்பாரா?
உங்கள் அப்பா போயிருக்கலாம், போகாமலும் இருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் போகிறீங்க, உங்கள் பிரதர் போகிறாரு, உங்கள் அங்கிள் போகிறாரு. ஆனால் நண்பர்களே, இதில் சோகம் என்னென்னா, நீங்கள் சும்மா நடந்துட்டு வர்றது தவறு, அது உங்களுக்கு பாதகத்தை தான் ஏற்படுத்தும். அதற்கு முறையான ஸ்ட்ரெச்சஸ் இருக்குது. நீங்கள் ஜாகிங்கோ ரன்னிங்கோ வாக்கிங்கோ போகிறக்கு முன்னால் சில ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும், ப்ரீ ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். அதை முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் சில ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலன்னா, நீங்கள் எதை உடல் நலம் நினச்சி போய் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த வாக்கிங்கே உங்களுக்கு ஆபத்தாக வரும். மூட்டு வலியை கொண்டு வரும், இடுப்பு வலியை கொண்டு வரும், லோ பேக் பெயினை கொண்டு வரும். அதை எப்படி முறையாக செய்வது? இப்படி ஒவ்வொன்றை பற்றியும் ஒரு முழுமையான பார்வையை நம்ம பார்க்க இருக்கிறோம். உடற்பயிற்சி பற்றி எல்லா விதமான உடற்பயிற்சிகளை பற்றியும் விரிவாக பார்ப்போம். உணவு பார்த்தோம், மனம் பார்த்தோம், உடற்பயிற்சி பார்த்தோம். அடுத்து இதர அனைத்துன்னு சொன்னேன் இல்லைங்களா? இது எல்லாமே எதுக்கு? நமக்கு ஆரோக்கியமான உடல் வேணும், நிறைவான மனம் வேணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை நமக்கு வேணும். அதற்கு எல்லாமே நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. உதாரணமாக இன்றைய நம்முடைய உணவு கிட்டத்தட்ட ரசாயனம்தான். 1996 குமுதம் பத்திரிகையில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா ஒரு தொடர் எழுதினாங்க. தாய் மண்ணே வணக்கம் அப்படிங்கிற பேரில் எழுதினாங்க. அந்த தொடரில் ஒரு கட்டுரை வந்து என் வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு கட்டுரை அது. அதில் ஐயா எழுதியிருந்தாங்க, தாய்ப்பாலில் DDT அப்படிங்கிற ஒரு உயிர்கொல்லி நஞ்சு இருக்கிறதா எழுதியிருந்தாங்க. என்னுடைய அந்த வயதில் இளமையில் தாய்ப்பால்ங்கிறது புனிதம், ஒரு அன்புக்கும் கருணைக்கும் தூய்மைக்கும் அடையாளமாக சொல்லப்படுறது தாய்ப்பால். அந்த தாய்ப்பாலில் விஷம் இருக்கிறதா ஆய்வு மூலம் நிரூபிச்சிருக்காங்க. நம்ம சாப்பிட்றதெல்லாம் கெமிக்கல் தானே, அப்புறம் அது தாய்ப்பாலில் வராமல் இருக்குமா என்ன? அந்த சமயத்தில் எனக்கு ஒரு கண் பிரச்சனை இருந்தது. ஒரு கிராமத்து வைத்தியத்தில் தாய்ப்பால் கண்ணில் விடுற ஒரு பழக்கம் உண்டு ஊர்களில் அன்றைய நாட்களில். அப்போ எனக்கு விட்டுட்டு இருந்தாங்க. நான் அதிர்ந்து போனேன், என்னடா விஷத்தை எடுத்தால் நான் என் கண்ணில் விடுறேன்னு சொல்லி. ஸோ நம்ம உணவை நம்ம ரசாயனம் இல்லாமல் எப்படி பார்த்துக்கிறது, அல்லது குறைந்தபட்ச ரசாயனத்தோட ஏன்னா இயற்கை உணவு அப்படின்னு போனால் நமக்கு இப்போ என்ன புரிதல் இருக்குன்னா, அது எல்லாமே ஆர்கானிக் ஃபுட்டெல்லாம் காஸ்ட்லி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆர்கானிக் ஃபுட்டு கிடைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறோம். நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, அதில் நிறையா நமக்கு மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. அதை பற்றி எப்படி குறைந்த செலவில் நீங்கள் இப்போ இருக்கிற இடத்துலையே நல்ல ரசாயனம் இல்லாத இயற்கையான உணவுகளை சாப்பிட்றதுங்கிறத பற்றியும் நம்ம இந்த பயிற்சி தொடரில் பார்ப்போம். அதே போல் நீங்கள் காலையில் கண் விழித்த உடனேயே எடுக்கிற பேஸ்ட்டில் கெமிக்கல் இருக்குது.
தலைக்கு போடுற ஷாம்பு முழுக்க முழுக்க கெமிக்கல், சாப்பிட்ற டீயில் கெமிக்கல், பாலில் கெமிக்கல், இப்படி முழுக்க ரசாயன நச்சுமயமாக இருக்குது. இதை எதையும் நம்ம நிறுத்த முடியாது. அதுக்காக பல்லு விளக்காமல் இருக்க முடியாது, ஷாம்பு போடாமல் இருக்க முடியாது. ஆனால் எப்படி குறைந்த பாதிப்பில் அல்லது பாதிப்பே இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையை எப்படி நடத்துறதுன்னு பார்க்க போகிறோம். நண்பர்களே, நான் ஒரு இளைஞர், ஒரு 25 வயது தான் அவருக்கு. கடுமையான சுவாச கோளாறு, சுவாசம் சம்பந்தமான ஆஸ்துமா, வீசிங், அந்த பஃப் எல்லாம் அடிச்சிட்டு இருந்தார், மெடிசன் சாப்பிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுற அளவுக்கு, மருத்துவமனையில் சேர்க்கிற அளவுக்கு மோசமாயிருச்சு. அந்த வகுப்பு எடுப்பதற்காக அவரால் வர முடியாதுன்னு சொல்லி நான் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே போய் எனக்கு எந்த வகுப்பு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க வீட்டுக்குள்ளே போன உடனே ஹாலில் வந்து நுழைஞ்சோடனே ஒரு கொசு விரட்டி, ரசாயன கொசு விரட்டி, உங்களுக்கே அந்த பேர் தெரியும். ஹாலில் இந்த மூலையில் ஒரு கொசு விரட்டி. உங்கள் படுக்கை அறையை பார்க்கலாமான்னு கேட்டேன். அவரோட பெட்ரூமில் போய் பார்த்தா அங்கேயும் ஒன்று மாட்டி வச்சுருக்கார். ஓ, எப்படிங்க, எதுக்காக 3 மாட்டியிருக்கீங்கன்னு கேட்டேன். எங்கள் ஏரியாவில் கொசு அதிகங்க, நான் முதல்லலாம் ராத்திரி போட்டுட்டு இருந்தோம், இப்போல்லாம் பகல்லையும் போட்டுருவோம். 24x7 வந்து கொசுவிலிருந்து பாதுகாப்பு. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, கதவை அடைச்சிட்டு தூங்குறாரு 24 மணி நேரம். இப்போல்லாம் நம்ம கதவை நீக்கி வைக்கிறது இல்லை, காற்றோடு இருக்கிற மாதிரியான வீடுகள் கட்ட முடியறதில்லை. அடுத்தடுத்து பெட்டிகளை போல் நம்ம வீடு கட்டி நகரங்களில் வசிக்கிறோம். 24 மணி நேரம் அந்த கொசு விரட்டி ரசாயனத்தை அவன் பேர் தெளிவாக வச்சிருக்கிறான். நபரை அவுட் ஆக்குவது, ஆளை அவுட் ஆக்குவதுன்னு பேர் வச்சிருக்கான். அது தெரியாமல் 24 மணி நேரம் அவர் சுவாசிச்சுட்டு இருக்கார். அதை மாற்றினோடனேயே ஒரு 60-70% ஒரு பிரச்சனை, அந்த அலர்ஜி, அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாம் தீந்துருச்சு. சில மூச்சு பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தேன். அவர் இப்போ எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கார். இது போல உங்களை அறியாமலேயே உங்களுடைய வாழ்வில் தினசரி நிறைய உங்களுக்கு துன்பம் தருகிற செயல்களை நீங்கள் யோசிச்சுட்டே பாருங்கள், நிறைய வந்துட்டே இருக்கும். நிறைய சொல்ல முடியும், நூற்றுக்கணக்கில் சொல்ல முடியும். அந்த ஒவ்வொன்றை பற்றியும் நாம் இந்த பயிற்சி தொடரில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். Oscar TV ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் இந்த வாய்ப்பின் மூலம் குறைந்தது ஒரு மாதத்திலிருந்து 3 மாதங்களுக்குள் உங்கள் உடல் நலனில், மன அமைதியில், வாழ்க்கையின் வெற்றியில், வாழ்க்கை மீதான அதிருப்திகளில் இருந்தெல்லாம் ஒரு நல்லபடியான முன்னேற்றகரமான ஒரு வாழ்க்கையை இந்த பயிற்சி தொடர் மூலம் நீங்கள் அடைய முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். தொடர்ந்து கற்போம், இணைந்து பயணிப்போம். எல்லாம் செயல்.